அன்பிற்கினிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை ஜோ ரியல்டார்ஸின் ஜோதி பாசு. இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வீடு நம்ம மதுரை வாகை குளத்தில் மெயின் ரோட்டுக்கு சற்று தொலைவிலே அமைஞ்சிருக்க ஒரு அழகிய தனி வீடை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீட்டோட இப்போ முன்பக்க எழில் தோற்றத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நல்ல நுட்பமாக நல்ல சிறப்பாகவும் ஆகச்சிறந்த அழகிய தோற்றத்தோடையும் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட முன்பக்க எழில் தோற்றத்தை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த மனையில் தெற்கு பார்த்த தலைவாசலோட இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுக்கான ரோடு இருபது அடியில் இருக்குது. இது முன்பக்கம் ஒரு எம்எஸ் கேட் கொடுத்துருக்காங்க. அந்த எம்எஸ் கேட்டை நல்லா கட்டிங் டிசைன் போட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுத்து பார்த்தோம்னா இந்த வீட்டோட பார்க்கிங் ஏரியா பார்க்குறோம். இந்த பார்க்கிங் ஏரியாவில் தளத்தில் பூரா பாருங்கள், நல்லா அழ அழகாக பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. சைடில் வால்லையுமே அவங்க டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இந்த பிளாட்ஃபார்ம் டைல்ஸு நல்லா ஒரு கிரிப்பு அமைஞ்சிருக்கு. இது பாருங்க, இது வந்து இன்வெர்டர் ஏரியா கொடுத்துருக்காங்க, அதுக்குரிய கேபினெட்டு. இது வால் முழுதுமே நல்லா பீடிங் வச்சு அருமையாக டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இந்த பக்கம் வால்லையும் அதே சேம் யூனிஃபார்மாக சூப்பராக டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இப்போ நம்ம இந்த வீட்டோட முன்பக்க தலைவாசல் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த மனையில் தெற்கு பார்த்த தலைவாசலோட அமைஞ்சிருக்கு. இந்த தலைவாசல் கதவு நல்லா அருமையாக பாலிஷ் பண்ணி சூப்பராக வடிவமைச்சிருக்காங்க. முன்னாடி கிரானைட்லேயும் டைல்ஸும் கலந்த ஒரு படி கொடுத்துருக்காங்க ரெண்டு பாருங்கள். வித்து ஜன்னலோடைய இந்த தலைவாசல் டோர் அமைஞ்சிருக்கு. இப்போ வாங்க நம்ம இந்த வீட்டோட லிவிங் ஹால் ஏரியா போவோம். சூப்பராக இருக்குங்க. இந்த லிவிங் ஹாலில் பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. மல்டிமீடியா டிவி யூனிட்டு அருமையாக செட்டப் பண்ணியிருக்காங்க. அது போக வித்து அட்டாச்சு பூஜா கபோர்டோடு இருக்குது. சூப்பருங்க. மேலே சீலிங் பாருங்கள், நல்லா அழகாக சூப்பராக பால் சீலிங் பண்ணி வித் லைட் எஃபெக்டோட மல்டி கலர் லைட்டிங்கோட கொடுத்துருக்காங்க. இந்த மல்டிமீடியா டிவி யூனிட்டை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இதில் வித்து பூஜா கபோர்டோட கிழக்கு பார்த்து அமைச்சிருக்காங்க. எதிர்பக்கம் பாருங்கள், வாலில் வந்து ஒரு கான்ட்ராஸ்டாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. நல்லா ஒரு பெரிய ஜன்னல் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த ஹாலுக்கு நல்லா அழகாக அமைஞ்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா சிறப்பாக அமைஞ்சிருக்கிறது டிவி மல்டிமீடியா யூனிட்டும் பூஜா கபோர்டும் இந்த ஃபால் சீலிங் வித் லைட் எஃபெக்டோடையும் அமைஞ்சிருக்கு. அது எல்லாத்துக்கும் மேலே தளத்தில் பாருங்கள், நல்லா கிளாஸி லுக்கில் நாலுக்கு ரெண்டு வெர்டிபிள் டைல்ஸு நல்லா கிளாஸி லுக்கில் எடுத்திருக்காங்க. இந்த லிவிங் ஹாலு ஓரளவு நல்லா ஸ்பேசியஸாகவே கொடுத்துருக்காங்க.
இந்த வீடு ரெண்டு பெட்ரூமோட வடிவமைச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட முதல் பெட்ரூமில் முன்பக்கம் பார்த்தீங்கன்னா ஹாலில் இருக்கவங்களும் போகிற மாதிரி ஒரு காமன் டாய்லெட் இங்கேயே கொடுத்துட்டாங்க. இந்த பெட்ரூமில் இருக்கவங்களும் இந்த டாய்லெட்டை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹாலில் இருக்கவங்களும் இந்த டாய்லெட்டை யூஸ் பண்ண மாதிரி நல்லா காமனாக கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் வெண்டிலேஷனுக்கு நல்லா ஜன்னல் வசதி கொடுத்துருக்காங்க. மேலே சீலிங்கில் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. இங்கே லாப்ட் எல்லாமே ஃபுல்லாகவே கப்போர்டு பண்ணியிருக்காங்க. அதுபோக ட்ரெஸ்ஸிங் டேபிள் யூனிட்டு கொடுத்துருக்காங்க. அது போக வார்ட்ரோப்பும் கொடுத்துருக்காங்க. அது போக தளத்தில் பாருங்கள், நாலுக்கு ரெண்டு வெர்டிபிள் டைல்ஸ் நல்லா கிளாஸி லுக்கில் அமைஞ்சிருக்கு. அது போக நல்லா பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அது போக எதிர்பக்க சுவரில் பாருங்கள், நல்லா கான்ட்ராஸ்டாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் மேலே சீலிங்கில் இந்த ஃப்ளோர் டிசைன் பண்ணி அதில் மல்டி கலர் லைட் கொடுத்துருக்கிறது இன்னும் இந்த பெட்ரூமில் ஹைலைட்டாக சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம இந்த பெட்ரூமோட ஸ்பேஸ் தான் பார்க்குறோம். நல்லா மல்டி கலரில் பெயிண்ட் பண்ணி லைட்டிங் கொடுத்து இந்த சீலிங்கை அட்ராக்டிவாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த வீட்டோட இந்த பெட்ரூமுக்குரிய டாய்லெட் பார்த்துருவோம். இப்போ இந்த டாய்லெட் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமாக தான் கொடுத்துருக்காங்க. வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இது இந்த ஹாலில் இருக்கவங்களுக்கும் இந்த பெட்ரூமில் இருக்கவங்களுக்கும் காமனாக வந்து இந்த டாய்லெட்டை கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேரும் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கிற மாதிரி. இது பார்த்தீங்கன்னா இந்த வீடு ரெண்டே கால் சென்ட் இடத்துல, ரோடு உட்பட ரெண்டே கால் சென்ட் இடத்துல இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம இந்த லிவிங் ஹாலுக்கு வந்திருக்கோம். இப்போ இந்த வீட்டோட ரெண்டாவது பெட்ரூமையும் நம்ம பார்த்துருவோம். இது இந்த பெட்ரூமுக்கு முன்பக்கம் ஒரு ப்ள பெட்ரூம் டோர் ப்ளஸ் டோர் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேசியஸான பெட்ரூமாக தான் இது அமைஞ்சிருக்கு. மேலே லாப்டில் கப்போர்டு பண்ணியிருக்காங்க. மேலே பால் சீலிங் அருமையாக பண்ணி with multi colour with light எஃபெக்டோடய கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் சுவரில் கான்ட்ராஸ்டாக நல்லா பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஜன்னல் வசதி இருக்குது. நல்ல ஒரு ஸ்பேசியஸான பெட்ரூமாக தான் இருக்குது. இது நாலுக்கு ரெண்டு வெர்டிபி டைல்ஸு நல்லா கிளாஸி லுக்கில் தளம் போட்டிருக்காங்க. இது மல்டி கலரில் பெயிண்ட் பண்ணி பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. வித் லைட் எஃபெக்டோடய இருக்குது. இந்த பெட்ரூமுக்குரிய லாப்ட் கப்போர்டு தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து இந்த பெட்ரூமுக்குரிய ட்ரெஸ்ஸிங் டேபிள் யூனிட் தான் இப்போ நம்ம பார்க்குறோம். அடுத்து இந்த பெட்ரூமுக்குரிய வார்ட்ரோப்பு தான் பார்த்துட்ருக்கோம். அடுத்து இந்த பெட்ரூமுக்குரிய அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் நாம் பார்க்க போகிறோம். வாங்க பார்த்துருவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப்பில் இந்த டாய்லெட் அமைச்சிருக்காங்க. இது அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமோட தான் இது இருக்குது. அது போக வால் முழுதுமே நல்லா டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. மேலே காத்தோட்டத்துக்கும் வெளிச்சத்துக்கும் வெண்டிலேஷனுக்கு ஜன்னல் லூவர் கிளாஸோட கொடுத்துருக்காங்க. இது இந்தியன் டைப்பில் இந்த டாய்லெட் அமைஞ்சிருக்கு. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமோட தான் இது அமைஞ்சிருக்கு.
இப்போ நம்ம திருப்பி லிவிங் ஹால் ஏரியாவுக்கு வந்திருக்கோம். இப்போ இந்த ஹாலில் ஓப்பன் கிச்சன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த கிச்சன் வந்து ஒரு எல் டைப்பில் கிரானைட் மேடை கொடுத்துருக்காங்க. இது ஒரு மாடுலர் கிச்சனாக தான் அமைஞ்சிருக்கு. ஒரு எல் டைப்பில் கிரானைட் மேடை ஒரு மாடுலர் கிச்சனாக தான் இது அமைஞ்சிருக்கு. இந்த கிச்சனுக்கு ஜன்னல் வசதி கொடுத்துருக்காங்க. போதுமான அலமாரி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் முழுதும் பாருங்கள் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. அது போக கிச்சன் வந்து மாடுலர் கிச்சன் செட்டப்போட தான் இருக்குது. அடுத்து இந்த கிச்சனில் நல்ல டைலான வார்ட்ரோப்பு வித் மிரரோட கொடுத்துருக்காங்க. அடுத்து லாஃப்ட் எல்லாமே பாருங்கள் கப்போர்டு பண்ணியிருக்காங்க. ஆரஞ்சு அண்ட் ஒயிட் கலரில் இந்த இன்டீரியர் பண்ணியிருக்காங்க. சிறப்பாக அமைஞ்சிருக்கு பாருங்கள். இந்த modular kitchen setup orange and ஒயிட்டில் சூப்பராக அமைஞ்சிருக்கு. எல் டைப்பில் கிரானைட் மேடை இருக்குது. அங்கங்கே போதுமான அலமாரிலாம் கொடுத்துருக்காங்க. வாஷ் பேஷனோட தான் அமைஞ்சிருக்கு. அடுத்து திருப்பி நம்ம இந்த கிச்சன்லேருந்து வெ வெளியே வந்தோம்னா ஒரு ஓடிஎஸ் ஏரியா தான் பார்க்குறோம். இங்கே நல்லா ஒரு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே அது போக வாஷ் வாஷ் பேஷனும் கொடுத்துருக்காங்க. வால் முழுதும் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், இது வந்து வாஷிங் மிஷின் யூசேஜுக்கு கொலாவும் ப்ளஸ் ப்ளஸ் ப்ளக் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. மேலே காத்தோட்டத்துக்கும் வெளிச்சத்துக்கும் நல்ல ஓடிஎஸ் எடுத்து விட்டுருக்காங்க. இதனால் நமக்கு நல்ல வெளிச்சம் கிடைக்கும். முதல்ல இந்த கிச்சன்லேருந்து புகையெல்லாம் போகிறதுக்கும் தோதாகவும் இருக்கும். திருப்பி நம்ம இந்த வீட்டோட லிவிங் ஹால் ஏரியாவுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம இந்த வீட்டை பற்றின ஹைலைட்லாம் பார்த்துருவோம். முன்பக்கம் ஒரு பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. ரெண்டே கால் சென்ட் இடத்துல இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ரோடு உட்பட ரெண்டே கால் சென்டில் எழுநூற்றி அறுபத்தஞ்சு சதுரடி பில்டிங் சதுரடியில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுக்குரிய ரோடு பார்த்தீங்கன்னா இருபது அடி ரோடு, நல்ல நீர்வளம், அதனால் போர் வசதி நல்லா இருக்கும். வார்ட்ரோப் பண்ணியிருக்காங்க இந்த வீட்டுக்கு, கப்போர்டு பண்ணியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் இருக்குது, ரெண்டு பாத்ரூம் வசதி கொடுத்துருக்காங்க. லே அவுட் அப்ரூவல் வாங்கியிருக்காங்க, பில்டிங்க்கு அப்ரூவல் வாங்கிட்டாங்க. மாடுலர் கிச்சன் செட்டப் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் பால் சீலிங்லாம் சொல்லவே வேணாம், சிறப்பாக அமைச்சிருக்காங்க. இப்போ இந்த வீடு பார்த்தோம்னா தெற்கு பார்த்த மனையில் தெற்கு பார்த்த தலைவாசலோட சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. சுற்றிலும் வீடுகள் இருக்குது. மாடி வரைய பில்லர்லாம் ரைஸ் பண்ணி காமிச்சிருக்காங்க. இந்த வீடும் இந்த வீடியோவும் நம்ம சேனலும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கெல்லாம். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. அப்படின்னா தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு வரும். நன்றி.